இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதம் இரண்டாவது வசனம். அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன் என்று தாவீது ராஜா இந்த வசனத்தில் சொல்லுகிறத பார்க்குறோம். தேவனுக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என்னுடைய நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். என்னுடைய கவலையை, என்னுடைய பாரத்தை, என்னுடைய கஷ்டத்தை, என்னுடைய சஞ்சலத்தை தேவனுடைய சமூகத்திலே ஊற்றுகிறேன். அவருக்கு முன்பாக என்னுடைய சூழ்நிலையை, என்னுடைய நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன் என்று சொல்லுகிறான். முந்தின வசனத்தில் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன், கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன் என்று. தேவன் ஒருவர் மாத்திரமே நம்முடைய கூப்பிடுதலுக்கு, நம்முடைய கதறலுக்கு, நம்முடைய கெஞ்சுதலுக்கு பதில் கொடுக்கிற தேவன். ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறத பார்க்கணும். சங்கீதம் அறுபத்தி ரெண்டில். ஏன்னா தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். எக்காலத்திலும் அவரை நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையிலும் நம்பணும். ஆண்டவர் நமக்கு எக்காலத்திலும் அவர் மாத்திரமே நமக்கு துணையாக இருக்கிறார். அவர் மாத்திரமே நம்ம எல்லா சூழ்நிலைகளிலிருந்து பாதுகாக்க முடியும். பகலிலோ இரவிலோ எந்த நேரத்திலும் அவரை நோக்கி நாம் கூப்பிடலாம். அவருடைய சமூகத்தில் நம்முடைய இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கும்போது கர்த்தர் நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாக காணப்படுகிறார். அன்னாள் சொல்லுகிறாள், நான் மனக்லேசம் உள்ள ஸ்திரீ, நான் கர்த்தருடைய சன்னதியிலே என்னுடைய இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்று. அதற்கு பிற்பாடு அவள் துக்கமுகமாக இருக்கவில்லை. கர்த்தருடைய சமூகத்திலே சன்னிதானத்திலே தன்னுடைய இருதயத்தை ஊற்றுகிற அந்த அனுபவம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி இருந்துச்சுன்னா அதை கொட்டிட்டோம்னா அதற்கு பிற்பாடு அந்த பாத்திரத்தில் தண்ணி இருக்காது. அதுபோல் நம்முடைய இருதயத்தில் உள்ள கவலைகள், பாரங்களை எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்திலே கொட்டிவிட்ட பிற்பாடு, ஊற்றிவிட்ட பிற்பாடு அதில் ஒன்றுமே இல்லாத அளவுக்கு அவள் அதற்கப்புறம் அவள் துக்கமுகமாக இருக்கவில்லை என்று இந்த வசனத்தில் நம்ம பார்க்குறோம். புலம்பலின் புஸ்தகத்தில் இரண்டாவது அதிகாரத்தில், எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்தில் கூப்பிடு, ஆண்டவருடைய சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு என்று இந்த வசனத்தில் பார்க்குறோம். உன் குழந்தைகளின் பிராணனுக்காக உன் கைகளை அவரிடத்திற்கு ஏறெடு என்று. இங்கே பஞ்சத்தினாலே ஜனங்கள் பாதிக்கப்படுறாங்க. அதனால் தேவ ஜனங்களை பார்த்து எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறான், எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்திலே. இந்த இரவு வேளை நான்கு ஜாமங்களாக மூன்று ஜாமங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் அந்த முதல் சாமத்தில் ஒவ்வொரு சாமத்திலையும் முதல் மணி நேரத்தில் தேவனை நோக்கி கூப்பிடு என்று இந்த வசனத்தில் நாம் பார்க்குறோம். ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய இருதயத்தை ஊற்றி, தண்ணீரை போல ஊற்றி, அவருக்கு நேராக நம்முடைய கைகளை ஏறெடுத்து நம்ம ஜெபிக்கும்போது கர்த்தர் நமக்கு பதில் கொடுக்கிற தேவனாக காணப்படுகிறார். நம்முடைய தேசத்துக்காக, நம்முடைய குடும்பத்துக்காக, நம்முடைய சபைக்காக தேவனிடம் நம்முடைய கரங்களை ஏறெடுத்து நம்ம ஜெபிக்க வேண்டியவங்களா இருக்கோம். அன்புள்ள ஆண்டவரே, உமக்கு முன்பாக எங்களுடைய சஞ்சலத்தை தாவீது சொன்னது போல ஊற்றுகிறோம். எங்களுடைய நெருக்கத்தை அறிந்த தேவன் நீங்கள். அவருடைய சமூகத்திலே எங்களை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களுடைய இருதயத்தை நாங்கள் ஊற்றி விடுகிறோம். நீரே எங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறீர். அன்னாளை போல உம்முடைய சமூகத்திலே, உம்முடைய சன்னிதானத்திலே எங்களுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறோம். உமக்கு நேராக எங்களுடைய கரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். தகப்பனே, எங்களுடைய மக்களுக்காக, எங்களுடைய ஜனங்களுக்காக, எங்களுடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் எங்களுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறோம். கர்த்தர் நீங்க பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறதுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.